பார்த்திருக்கிறேன். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு நான் ஐஐடி, நான் சார்ட்ட கூட பேசிட்டு இருக்கிறேன். சென்னையில் ஐஐடி இந்தியாவின் உயர்ந்த பல்கலைக்கழகம். கவர்மெண்ட் 10,000 கோடி செலவழிக்குது. அந்த 10,000 கோடி அவ்வளவு வசதிகள் மாணவர்களுக்கு ஏற்படுத்தி தராங்க. நான் அந்த வளாகத்திற்குள் போகிற போது போயிட்டு வருகிற சோர்ந்து போய் வந்தேன். காரணம் என்ன தெரியுமா? நம்ம தமிழ் பிள்ளைகள்ல ஒரு பிள்ளை கூட அங்க இல்லை. நம்ம பிள்ளைக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருப்பதே தெரியல, அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருப்பது தெரியல. யாரோ அதை பறித்து கொண்டிருக்கிறார்கள், யாரோ பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. பிள்ளைகளே, உங்களுக்கு திறமை இருக்கு, வாய்ப்பு இருக்குன்றத தெரியல. இது போன்ற நிகழ்வுகள்ல தெரிஞ்சு கெட்டியா பிடிச்சுக்கோ. கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறது மாதிரி யோசி. தொழில் தொடங்க வாய்ப்பு இருக்கு. இன்ஜினியரிங் அவ்வளவு பெரிய பிளாட்ஃபார்மை உங்களுக்கு வழங்கி இருக்கிறது. அதனால நான் சொல்வது, பிள்ளைகளுக்கெல்லாம் மாணவர்களுக்கெல்லாம் சொல்றது, உன் திறமை என்ன, நீ என்னவாக போற, எனக்கு என்ன திறமை இருக்கு, அதை நோக்கி நகருங்கள், திட்டமிடுங்கள். உங்க கையில இருக்கிறது இன்னைக்கு எல்லா வாய்ப்பு இருக்கிறது. எந்த ஃபீல்டுக்கு நான் போகணும்? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ், கொட்டி கிடக்கிற வாய்ப்புகள். படிங்க, ஹோலிஸ்டிக்கா படிக்க பாருங்க.